வணக்கம் நண்பர்களே, welcome to Arima Media. உங்க ரசனைக்கு சரியான மூவி தேடுறதுக்கான அட்டகாசமான தளம் தான் IMDb. இந்த வீடியோவில் IMDb என்றால் என்ன, இது எப்படி உருவாயிச்சு, இதுவரை எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு என்பதை பற்றி தான் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது ஒரு சின்ன திரைப்பயணம் மாதிரி தான். IMDb அப்படின்னா இன்டர்நெட் மூவி டேட்டாபேஸ். இது ஒரு ஆன்லைன் டேட்டாபேஸ், அதாவது இணையதள தகவல் சேமிப்பு மையம். இதுல நீங்க எந்த ஒரு சினிமா, நடிகர், இயக்குனர், டிவி சீரியல், ரேட்டிங், ரிவ்யூ எல்லாமே தேடிக்கலாம். தொடக்கம்ல இருந்து படம் வெளியான தேதி வரைக்கும் முழு விவரங்களும் IMDbல இருக்கு. தற்போது உலகளவில் 10 கோடியே மேலான பயனாளர்கள் IMDbயை பயன்படுத்துறாங்க. IMDbன்னு ஆரம்பிச்சது ஒரே ஒருத்தர். அவர்தான் கோல் நீட்ஹம். அவர் ஒரு சாஃப்ட்வேர் என்ஜினியர். 1990இல் அவர் பார்த்த படங்களுக்கான கேஸ்ட் லிஸ்ட், டெக்னிக்கல் டீடைல்ஸ் எல்லாம் தனக்காக எக்ஸல்ல சேமிக்க ஆரம்பிச்சாரு. அதை பிறகு மற்ற ஆன்லைன் மூவி ரசிகர்களோட பகிர்ந்தாரு. அதுவே IMDbக்கு விதை போட்ட தருணம். 1993இல் இதை வெப்சைட்டாக மாத்தினாங்க. 1996இல் IMDb தனி நிறுவனமானது. அதுக்கப்புறம் 1998இல் அமேசான் IMDbயை வாங்கிச்சு. அதனால இந்த தளம் இன்னும் பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சிச்சு. IMDbல இப்போ 12 மில்லியனுக்கும் மேலான டைட்டில்ஸ் இருக்கு. அதாவது cinema, serial, showroom, game, documentary எல்லாமே. அதே மாதிரி 10 கோடிக்கும் மேலான நடிகர், இயக்குனர், தொழில்நுட்ப கலைஞர்களோட டீடைல் இருக்கு. மேலும் IMDb ப்ரோன்னு ஒரு பிரீமியம் வெர்ஷன் இருக்கு. அதுல casting agents, directors direct contact பண்ண முடியும். தற்போது கோல் நீடம் CEO பதவியை விலகி IMDbயின் நிர்வாக குழுவில் சீனியர் பதவிக்கு சென்றார். அவருக்கு பதிலா நிக்கி சாண்டோரோ என்பவர் IMDbயின் புதிய CEO. IMDb ஒரு தளம் இல்ல, அது ஒரு கலைஞன், சினிமா ரசிகன், வியாபார நபர், ஆவலுள்ள பார்வையாளன் எல்லாருக்கும் ஒன்னா இணைக்கும் ஒரு டிஜிட்டல் பிரிட்ஜ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.